ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் புனரூர் தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மலையடி வெம்பாக்கம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் பூனரூர் தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று கோ பூஜை, கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால யாக சாலை பூஜையானது தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் கால யாகசாலை பூஜையுடன் பூர்ணாகதி செய்யப்பட்டு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்ட புனித நீரானது ஏகசாலையிலிருந்து கோவில் பிரகாரம் வலம் வந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமிக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஜெயந்தராய நமஹ, ஓம் ஜயாய நமஹ, ஓம் ஜீவாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் ஜயாப்ரியாய நமஹ, ஓம் ரத்னநேதாய நமஹ, ஓம் சித்திரகாரிணே நமஹ, ஓம் திவ்யகராய நமஹ, ஓம் பிரணாலிதாய நமஹ, ஓம் ராகு கிரக தேவதாப்யாய நமஹ, ஓம் மங்களநாதரூபாய ஸ்ரீ ராகுவே கேதவே பரிபூரணமங்கள அபிவிருத்தியுக்த ஆசீர்வாதம் சித்தியஸ்து.
அற்புதமான சந்தோஷம் நடந்திருக்கு. அந்த கோபுரம்லாம் பரிபூர்ணமாக பகவானுக்கு அமிர்த பிரவேசமாக மங்கள ரூபமாக இருக்கக்கூடிய மங்கள ஏகாந்த ரூபமாக அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் பகவானை கீர்த்தனை செய்து நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து.